இருக்கும். ஏன்னா ஏற்கனவே நம்ம மழை காலத்தில் போயிட்டே இருக்கோம். தீபாவளிக்கு முந்தின மாதத்துலேருந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர் பெஞ்ச மழையில் பொதுமக்களுக்கு தொந்தரவு இல்லை. ஒரு சில இருக்கிற இடத்துல இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். குறிப்பாக அந்த நார்த் சோனில் வந்து 15 வார்டு இருக்குது. 20ஆவது வார்டு, 9ஆவது வார்டு, 10ஆவது வார்டு, அதாவது கிருஷ்ணராஜபுரத்துக்கு அங்கிட்டு இதில் மட்டும்தான் கொஞ்சம் அதாவது 50% தண்ணி கட்டும். இது கடந்த அதிமுக ஆட்சியில் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா 22, 23, 24, 25 வந்துட்டோம். 10 சென்டிமீட்டருக்கு மேலே நம்ம மாநகராட்சியில் ஒரு மணி நேரத்தில் 10 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு. அதை 10 சென்டிமீட்டர்னால் மாநகரத்தில் உள்ள மட்டும் இல்லை, புறநகரில் தனியாக பெஞ்சிருக்கு. எந்த இதுவும் வராமல் பாதுகாத்து 10 சென்டிமீட்டர் பெஞ்சதில் பழைய தூத்துக்குடியாக இருக்கட்டும், புதிய தூத்துக்குடியாக இருந்தாலும் அதில் வந்து ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்தில் அது வடிஞ்சிரும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த நம்ம நிற்கிறது வந்து 11, 12, 13 வந்து அங்கே நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு அங்கிட்டு இருக்குது, புது பஸ் ஸ்டாண்டுக்கு அங்கிட்டு. 8வது வார்டு, 7வது வார்டு, 7வது வார்டு திரேஸ்புரம், திரேஸ்புரம் 8வது வார்டு இருக்குது, 7வது வார்டு இருக்குது. ரெண்டுமே கடலை ஒட்டி இருக்கும். அங்கே நின்று பார்த்தாலே தெரியும். நம்ம மீன்பிடி துறைமுகத்துலேருந்து எல்லாம் அங்கே தான் இருக்குது. அதில் வந்து ஒரு சவாலாக இருக்கும். அது மழை பெஞ்சால் 2 மாதம் 3 மாதம் வரைக்கும் தண்ணியை எடுத்தே வெளிவிட முடியாது மோட்ரு வச்சுருந்தா. அதுலேயும் நம்ம கான் வந்து போட்டிருக்கோம். ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜ் போட்டதில் 1 மணி நேரம் 2 மணி நேரம் எல்லா தண்ணியும் அது ஒரு வழி கடலுக்கு உண்டு பண்ணியிருக்கோம். ஏற்கனவே 14 வண்டி வழித்தடம் உண்டு பண்ண மாதிரி அது வழியாக ஒரு வழி உண்டு பண்ணியிருக்கோம். அதில் உடனடியாக வடிஞ்சிரும். இப்போ அந்த ஏரியா மக்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதில் மாமன்ற உறுப்பினர் நம்ம மண்டல தலைவர் நிர்மல் அவர்கள் இருந்தாலும் எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்குது. அதேமாதிரி 7வது வார்டு பழைய தூத்துக்குடி தான், திரேஸ்புரம் பகுதி பாதி ரூரல் ஏரியா வந்திருக்கும். 6வது வார்டு எடுத்துக்கலாம். அதுவும் பார்த்திங்கன்னா மேலே அலங்கார தட்டு எல்லாம் அதில் இப்போதைக்கு மாப்பிளூரில் உள்ள தண்ணி, அதாவது பின்னாடி மாநகராட்சி இணைஞ்சாலும் நம்மளோட கானை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை யூஸ் பண்ணுறதுனால தான் ஸ்டெம் பார்க்கு முன்னாடி தண்ணி ஏறிட்டு, ஏன்னா அவங்க 10 20 மோட்டர் அடிக்கச்சில வந்து அந்த ஸ்டோம் வாட்டர் ட்ரைனேஜோட கெப்பாசிட்டி இப்படி வராமல் வெளியே வந்திருக்கு. அதுக்கும் என்ன செய்யலாம் ஃபியூச்சரில் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். 5வது வார்டு அப்படி தான், ரூரல் ஓட்டி ஐயரோட பக்கத்தில் எல்லாம் இருந்தாலும் அதுவும் தண்ணி கட்டுற இடத்துல எங்கெல்லாம் கிராவிட்டி, அதை பம்பு ரூமும் இருக்கும், கிராவிட்டியும் செட் பண்ணி வச்சுருக்கோம். 18 பம்பு ரூம் இருக்குது, யூஜிடி பம்பு ரூம் தனியாக இருக்குது, அதுலேயும் ரெடியாக இருக்குது. 4வது வார்டு வந்து நம்ம ஸ்டெம் பார்க் வரைக்கும் 4வது வார்டு. அந்த ஸ்டெம் பார்க்கில் மட்டும் அது வந்து முன்னாடி கிட்டத்தட்ட 8 அடி பள்ளமாக இருக்கும். நான் வந்து 30 வருஷம் முன்னாடி சொல்கிறேன். அதில் கட்டுற தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் கிடக்கும். அவ்வளோ ஆடு மாடு எல்லாம் அங்கே தான் குளிச்சு இருக்க இடம், தண்ணி குளிக்கிற இடம். இப்போ நம்ம அதில் ஃபுல்லாக அந்த பகுதியை நம்ம வந்து தண்ணி கட்டாமல் பண்ணியாச்சு. 3வது வார்டு பார்த்திங்கன்னா ஹவுசிங் போர்டில் 3வது வார்டு அந்த அழகர் ஸ்டோர் உள்ளோட கட்டி இருந்தால் அதுலேருந்து ஓம் சாந்தி நகர். ஓம் சாந்தி நகர்னு சொன்னால் நிறைய தெரியாது, மாப்பிளூரணி போகிற ரோடு. அந்த மாப்பிளூரணி போகிற ரோட்லேருந்து கேடிசி நகர் வரைக்கும் நிறைய எம்டி பிளாட் இருக்குது. அந்த பிளாட்டில் வந்து நிறைய தண்ணி இருக்குது. அதை வந்து நேரடியாக நம்ம வந்து ட்ரைனேஜ் அங்கே பண்ணலை, யூஜிடி சிஸ்டம் மட்டும் தான் அந்த வார்டு கொடுத்துருக்கோம். அந்த யூஜிடியில் வந்து ஒரு அளவு தான் கெப்பாசிட்டி தாங்கும், அதுக்கு மேலே வந்தால் தண்ணி நின்று தான் போகும். அதனால் அந்த பகுதியில் அழகர் ஸ்டோர் பக்கத்தில் வந்து 2 நாளாக தண்ணி இருந்தது. எடுக்க எடுக்க அதான் கிரவுண்ட் லெவல் கூடுனதுனால வந்ததுனால அந்த இடத்துல தண்ணி ஓடிட்டு இருக்கு. இன்றைக்கி மாநகராட்சியில் பொதுமக்களுக்கு தொந்தரவு கிடையாது, ஓடிட்டு இருக்கு. 2வது வார்டு அதே மாதிரி தான், ரோட்டுக்கு அங்கிட்டு எங்கள் 2வது வார்டு எட்டியார் ரோடுக்கு மேற்குன்னு வச்சுக்கலாம். அங்கேருந்து ஸ்டெர்லைட் பக்கத்தில் போகிற வரைக்கும் 2வது வார்டு தான். 1வது வார்டு பாதி வரும். இதில் கிட்டத்தட்ட ஒரு 1500க்கு மேற்பட்ட எம்டி வேகன் லேண்டு பிளாட்டு கிடக்கு. ஃபுல்லாக தண்ணி நிற்கி மக்களுக்கு தொந்தரவு இருக்கக்கூடாதுன்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கோம்.
அதில் நம்ம டிமார்ட் பின்னாடி நம்ம ஒரு செல்வராய் சார் ஆஸ்பத்திரி பக்கத்தில் ஒரு பம்பு வச்சுருக்கோம். அதுதான் அங்கே வெளியேற்றிக்கிட்டு இருக்குது. அது நேரடியாக கடலுக்கு போகுது. ஏன்னா ஒரு ஒரு சேனலில் தண்ணி வர்ற அளவு பார்த்தீங்கன்னா கிராவிட்டியில் போட்டாலும் அது காண மாட்டேங்குது. அதுலேயும் 2 நாள் எடுத்தது. இப்போ சப்போஸ் இன்னும் வந்து ஜனவரி 10ஆம் தேதி வரைக்கும் நம்மளோட பருவமழை நம்ம பகுதியில் இருக்கும். அடுத்த மழை வந்தாலும் என்ன செய்யலாம்னு ஒரு ஒரு வருஷம் ஒரு ஒரு பாடம் பிடிக்கிற மாதிரி அந்த இடத்துல ரெடி பண்ணியிருக்கோம். அதாவது நம்ம ரகுமத்து நகரில் தண்ணி கிடையாது. நம்ம தமிழக முதலமைச்சர் உத்தரவு கணங்க நேரே பார்த்தக்கூடிய இடம் சொன்ன இடம் தான். அந்த இடத்துல இப்போ இடுப்புக்கு கழுத்து வரைக்கும் தான் இருந்த பகுதியில் தண்ணி கிடையாது. அங்கே இருக்கிற மக்களே தெரியும். இல்லை எம்டி லேண்டில் உள்ள தண்ணி சில ரோடு பள்ளமான ரோட்டில் சீப்பேஜ் ஆகுது. அதேமாதிரி யூஜிடி சிஸ்டம் 2வது வார்டு 3வது வார்டு நம்ம அங்கே சின்னமணி நகர், அதாவது வெஸ்ட் ஜோனில் இப்போ ராஜகோபால் நகரோட தண்ணி அங்கே கொண்டு வந்து அதை தனியாக ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது 28 MLD தான் நம்மளோட டிசைன். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ 40 MLD அங்கே போயிட்டுருக்கு கடலுக்கு. நான் சொல்கிறேன் யூஜிடி வழியாக உள்ள மட்டும் சொல்கிறேன். ஓட தண்ணி இப்போ 16 வழித்தடம் தண்ணி. அந்த தண்ணியை வந்து நம்ம வருங்காலத்தில் ஃபேக்ட்ரிக்கு விற்றாலும் அதுவும் ஒரு இடத்துல பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி அடுத்த கெட்டின பகுதி வந்து நான் ரொம்ப நாளாக நிறையா நம்ம டிவி சேனல்காரங்க கேட்டாங்க, அதுக்கு தான் அந்த விவரம் சொன்னேன். வெஸ்ட் ஜோன், அதாவது மேற்கு மண்டலம் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து வெளியிருந்து அவுட் சைட்லேருந்து வர்றது டிஎன்டி காலனி கோக்கூர். அந்த கோக்கூர்லேயும் இதுமாதிரி வந்து கான் இருந்தாலும் நிறைய தண்ணி வந்தோன்னா ஸ்லோவாக போயிட்டு இருந்தது. இப்போ அடிஷ்னலாக ஒரு கானை திறந்தோன்னா அன்றைக்கி பெஞ்ச மழையில் எந்த தொந்தரவுமே இல்லை. 27ஆம் தேதி 26ஆம் தேதி பெஞ்ச மழையில் எந்த தொந்தரவும் இல்லாமல் 2 நாள் அடிங்க அங்கே வடிக்க ஆகும். அதாவது 2 நாள் வடிக்காத இடத்துல அரை நாளில் வடிஞ்சிட்டு அந்த பகுதியில் பாதாள சாக்கடை வேலை பார்த்ததுனால 110 ரோடை நிறுத்தி வச்சுருக்கோம். அந்த ரோடு மிக விரைவில் இந்த வர்ற வாரத்தில் மழை இருக்கான்னு பார்த்தோன்னா அது ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஆனால் மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் எங்கேயும் எந்த தொந்தரவும் இல்லை. மக்கள் நம்ம செய்கிற வேலை என்னென்னா இன்னும் புதுசு புதுசாக ஒரு பிரச்சனை வருது. ஹவுசிங் போர்டு ஏத்தாப்புல சாமி கோயிலுக்கு ஏத்தாப்புல ஃபுல்லாகவே தண்ணியில் இருந்தாங்க. 3 தெருவில் மட்டும் தண்ணி கட்டி கிடந்தது. உடனே அவங்களுக்கு தண்ணி இல்லை எனக்கு வருதுன்னு வராங்க. எல்லாத்துக்குமே தண்ணியை எடுத்துருவோம். சில இடத்துல ரோடு போடச்சில அந்த லெவல் டிஃப்ரெண்ட் இருந்தாலும் வந்துருவோம். அந்த பகுதியில் தான் நமக்கு ஸ்பிரிங் பார்க் வருது. அப்புறம் சாலையில் வண்டி விடுறாங்க. நம்ம வந்து நம்மளோட அதேன்னு சொல்லலாம் வாழ்வாதாரத்துக்கு தகுந்த மாதிரி வண்டி வச்சுருக்கோம். 2 வண்டி உள்ள வீடு இருக்குது, கார் இருக்குது, 2 வீலர் இருக்குது. அதை எங்கேயாட்டும் நீங்கள் வாகன காப்பு இடத்துல விடலாம். இருவடி ரோட்டில் அங்கே அடைச்சி விட்டுறீங்க. அது பொதுமக்களுக்கு பெரிய இடைஞ்சலாக இருக்குது. அதேமாதிரி சாலையில் திருற வந்து அது நம்ம கால்நடை மாடு மெயினாக சொல்லுவோம். நாயை நம்ம ஓரளவு கட்டுக்குள்ளே வச்சுருக்கோம். எந்தெந்த இடத்த சொல்கிறாங்களோ அந்த தெருநாயை பிடிச்சி நம்மளோட ஷெல்டர் இல்லைனாலும் இப்போதைக்கு தரவு குளத்த இடத்துல அடைச்சிட்டு இருக்கோம். அதே மாதிரி வாரம் வாரம் இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா அந்த மாடு வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணு, ரோட்டு மேலே படுத்திருக்கு, மழை நேரம் படுத்துருக்காண்டி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வாரம் ஃபுல்லாக வந்து ரெகுலராகவே மாடை பிடிக்க சொல்லியிருக்கோம். எதுக்குன்னா பத்திரிகையாளர் வாயிலாக அங்கங்கே மாடு இருந்தால் நீங்கள் வந்து அதை கட்டி வச்சுக்கோங்க, நம்மளோட வளர்ப்பு மாடாக இருந்தால். மற்றபடி தெருவில் அலைகிற மாடெல்லாம் மாநகராட்சி அப்புறப்படுத்தும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அதேமாதிரி நம்ம ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியாக இருக்கட்டும், பூங்கா எந்த பூங்காவும் மக்களுக்கு இடைஞ்சலாக இல்லை, எல்லா தண்ணியும் எடுத்து விட்டாச்சு. மனு வர்ற மனு உடனடியாக தீர்வு தரோம். இது போக எங்கள் காதுக்கு வராத தகவலாக இருந்தாலும் சரி, எனக்கோ ஆணையாளருக்கோ நீங்கள் கால் சென்டர் நம்பர் கொடுத்துருக்கோம், அது சொன்னீங்கன்னா அது எப்படி நடவடிக்கை எடுக்கும்னு கூறி நன்றி, வணக்கம்.
அந்த காங்கிரீட் ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது.
இந்த நாலாங்கரையிலேருந்து சின்னக்கல்
சின்னக்கல்லூர் அந்த ரோடு சார் காங்கிரீட் போட்டாங்க.
அது அந்த மழையில ரொம்ப இதாயிடுச்சு. காலையில் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க பூராமே, ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க பூராமே தண்ணி இல்லாமல் டம்மு டம்மு ரொம்ப விழுவுறாங்க.
எங்க காணோம் 3 பேர்? சரிங்க, நன்றி. உட்காருங்க. ஒன்று ஒன்று உட்காருங்க, வாங்கிடலாம். கொஞ்சம் உட்காருங்களா, ஒரு நிமிஷம் உட்காருங்க. எங்கண்ணே கட்டுறது? ரொம்ப நாள் ஆளை காணோம். சரி, நன்றி.